துப்பாக்கி விவகாரத்தில் பிரபல அரசியல்வாதியை கைது செய்ய நடவடிக்கை என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஹவ்லாக் சிட்டி வீட்டுத் தொகுதியில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி sri lanka சுதந்திர கட்சியை சேர்ந்த பிரபல அரசியல்வாதி ஒருவருக்கு சொந்தமானது என்பது போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. முக்கிய அமைச்சு பதவியில் இருந்த முன்னாள் அமைச்சரான குறித்த அரசியல்வாதி 6 மாதங்களுக்கு முன்னர் அவருடைய சமையல்காரர் ஒருவரினூடாக இந்த துப்பாக்கியை ஒளித்து வைப்பதற்கு அனுப்பியிருப்பதாகவே தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஹவ்லாக் சிட்டியை சேர்ந்த பெண் ஒருவரின் வீட்டுக்கு இதனை அவர் அனுப்பி வைத்திருக்கிறார் என்பதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த துப்பாக்கி ஹவ்லாக் சிட்டி வீட்டு தொகுதியை சேர்ந்த 68 வயதுடைய பெண் ஒருவரிடம் ஒப்படைத்த முன்னாள் அமைச்சரின் சமையல்காரரை கைது செய்வதற்கு விசேட போலீஸ் குழு ஒன்று நேற்று முன்தினம் மாலை அவிசாவலை பிரதேசத்திற்கு சென்றிருக்கிறது. விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்ற விடயங்களின் அடிப்படையில் குறித்த முன்னாள் அமைச்சர் ஹவ்லாக் சிட்டி வீட்டு தொகுதியில் வசிக்கும் 68 வயதுடைய பெண்ணின் நண்பராவார். குறித்த பெண் இந்த துப்பாக்கியுடனான பையை பொறுப்பேற்ற போது அதில் T56 ரக துப்பாக்கி இருந்ததை அறிந்திருக்கவில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த பை 6 மாதங்களுக்கு முன் பெண்ணொருவரின் வீட்டில் இருந்துள்ளதுடன் கடந்த 20ஆம் தேதி குறித்த பெண்ணின் மகன் சுற்றுலா பயணம் செல்வதற்காக இந்த பையினை எடுத்திருக்கிறார். அதன்போது குறித்த பெண் பையுடன் துப்பாக்கியை அவரின் காரின் டிக்கியில் வைத்து எடுத்து சென்றிருக்கிறார். அதன் பின்னரே இந்த துப்பாக்கியை ஹெவ்லாக் சிட்டி வீட்டுத் தொகுதியினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் அவதானித்திருக்கிறார்கள். பின்னர் அவர்கள் இது தொடர்பில் வெள்ளவத்தை போலீசாருக்கு அறிவித்து நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். போலீஸ் அதிகாரிகளால் துப்பாக்கி பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பொழுது அது பொம்மை துப்பாக்கி இல்லை என்றும் நவீன தரம் கொண்ட T56 ரக துப்பாக்கி என்பதையும் உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். அதற்கமைய இந்த துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்த 68 வயதான பெண் மற்றும் மேலும் ஒரு பெண் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன் பொழுது இந்த பை முன்னாள் அமைச்சர் ஒருவரின் சமையல்காரரால் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டதாக பெண் போலீசாருக்கு அறிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட முன்னாள் அமைச்சரை கைது செய்ய தற்பொழுது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. வடமத்திய மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த அரசியல்வாதியின் தந்தையும் பிரபல அரசியல்வாதி என்பதுடன் அவர் தற்போது உயிருடன் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த துப்பாக்கி இவ்வாறு மறைத்து வைக்கப்பட்டது, இந்த துப்பாக்கியால் எவ்வாறான குற்றச்செயல்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை தொடர்பில் போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் ஆலோசனைக்கு அமைய மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்னவின் விசாரணைகளின் பொழுது மேற்குறித்த விடயங்கள் வெளிவந்திருப்பதாகவே அந்த செய்தியும் பிரதானமாக சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் இன்றைய தினம் பத்திரிகை செய்திகளாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.